வாங்க ராஜசேகரன். டாக்டர், அந்த பொண்ணு. வாங்க பார்க்கலாம். வராந்தாவில் நடந்தார்கள். நீங்க போனில் சொன்னதும் எனக்கு ஒரே ஆச்சரியம் டாக்டர். நிஜமாவே இது ஆச்சரியம்தான். அந்த பொண்ணோட பெயர் என்னன்னு சொன்னீங்க? அகல்யா. அவளை பற்றி விசாரிச்சிட்டீங்களா? விசாரிக்காமல் இருப்பேனா? சொந்த ஊர் எது? சென்னை. அப்பா அம்மா இல்ல. ஒரு அண்ணன் வடநாட்டு பக்கம் ஏதோ வேலையில் இருக்கானாம். கல்யாணம் இன்னும் ஆகலை. ரத்த வாந்திக்கு என்ன காரணம்? இன்னும் தெரியல. வார்டுக்குள் நுழைந்தார்கள். கட்டிலில் மல்லார்ந்திருந்த அந்த பெண்ணை பார்த்த ராஜசேகரன் ஸ்தம்பித்தான். அப்படியே அச்சாய் பூர்ணிமா. ராஜசேகரன் அவன் தோளை தொட்டார் கவுடா. ரெண்டு பேரும் ஒரே உருவமா இருக்கிறத சினிமாவில மட்டும்தான் பார்த்திருக்கிறேன். ஆனா என் பூர்ணிமா மாதிரியே இன்னொரு பெண்ணா? பிரமிப்பு அகலாத கண்களோடு கட்டிலை சுற்றி சுற்றி வந்து பார்த்தான் ராஜசேகரன். கவுடா கேட்டார், பூர்ணிமாவோடு பிறந்தவங்க வேறு யாரும் இல்லைன்னு உங்களுக்கு உறுதியா தெரியுமா ராஜசேகரன்? தெரியும் டாக்டர். பூர்ணிமா பெற்றோருக்கு ஒரே மகள்தான். பூர்ணிமா 6 மாத குழந்தையா இருக்கும் போதே அப்பா இறந்துட்டார். அம்மா 2 வருடத்துக்கு முன்னாடி காலமானாங்க. நர்ஸ் ஒருத்தி உள்ளே வந்தாள். கவுடா அவளிடம் திரும்பினார். என்ன கவிதா? அகல்யாவோட ரத்த பரிசோதனை ரிப்போர்ட் டாக்டர். அவள் நீட்டிய உரையை வாங்கி பிரித்தார். அறிக்கையை படித்துவிட்டு அதை கோட்டு பாக்கெட்டுக்குள் சொருகிக் கொள்ள ராஜசேகரன் அவரை ஏறிட்டான். ஏதாவது ஆபத்தா டாக்டர்? இல்லை, அவள் நார்மல். அந்த ரத்த வாந்தி நான் எதிர்பார்த்த மோசமான காரணம் இல்லை. நீங்க என்ன காரணத்தை எதிர்பார்த்தீங்க டாக்டர்? ரத்த புற்று. ஆனா அது இல்லைன்னு இப்போ உறுதியாயிடுச்சு. வயித்துல அல்சர் மாதிரி புண் ஏதாவது இருந்தாலும் இது மாதிரி ரத்த வாந்தி வர வாய்ப்பு இருக்கு. தலைமுடி மட்டும் கர்லிங்கா இருந்திருந்தா இவ 100% பூர்ணிமாதான். உங்க மனைவி இறந்த சில நாட்களுக்குள் இப்படியொரு உருவ ஒற்றுமையோடு ஒரு பெண் கண்களுக்கு தட்டுப்படுறது ஒரு ஆச்சரியம்தான். இவளுக்கு எப்போ நினைவு திரும்பும் டாக்டர்? ஒரு அரை மணி நேரம் ஆகும். கவுடா சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அப்பா, நவீனா குரல் கொடுத்தபடி ஓடி வந்தாள். ஒரு பஞ்சு துணுக்கை போல் ராஜசேகரனின் இடுப்பை கட்டி கொண்டாள். அம்மா எங்கேப்பா? என்னை விட்டுட்டு நீங்க மட்டும் வந்துட்டீங்களே.
மருத்துவர் கவுடா மெல்ல நடந்து நவீனாவை தொட்டார். அவள் திரும்பினாள். டாக்டர் அங்கிள், உனக்கு அம்மா தானே வேணும்? ஆமா. இதோ பாரு, அம்மா தூங்குறாங்க. கட்டிலில் படுத்திருந்த அகல்யாவை மருத்துவர் கவுடா காட்ட ராஜசேகரன் திடுக்கிட்டான். டாக்டர் ராஜசேகரன், இந்த பெண்ணை நான் பார்த்ததுமே ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். ஸ்தம்பிச்சு போயிருக்கிற நவீனாவுக்கு இந்த அகல்யாதான் அருமருந்து. அம்மா! நவீனா கட்டிலை நோக்கி ஓட மருத்துவர் அவளை அள்ளிக்கொண்டார். அங்கிள், அம்மாவுக்கு நான் ஒரு முத்தம் கொடுக்கட்டுமா? வேண்டாமா, அம்மா பக்கத்துல இப்ப போக கூடாது. இன்னும் கொஞ்ச நேரத்துல அம்மாவே கண் முழிச்சு பார்ப்பாங்க. அப்ப நீ முத்தம் தரலாம். ஆடவர் இருவரும் பக்கத்து அறைக்குள் நுழைந்ததுமே அங்கே இருந்த ஒரு நபர் எழுந்து நின்றான். உட்காரு நாகராஜ், கவுடா சொல்ல அவன் உட்கார்ந்தான். இவர்தான் ராஜசேகரன், நான் சொன்ன குழந்தையோட அப்பா. சார், உங்க மனைவியின் மரணத்தை பற்றியும் அதனால குழந்தை புத்தி பேதலிச்ச நிலையில் இருக்கிறத பற்றியும் டாக்டர் சொன்னார். குழந்தையோட உடம்பு குணமாகிற வரைக்கும் உங்க குழந்தைக்கு அம்மாவா அகல்யா நடிக்கிறத பற்றி எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, புதியவன் சொன்னான். ராஜசேகரன் திரும்பினான். டாக்டர், இதெல்லாம் விபரீதமான யோசனை. என் பூர்ணிமா மாதிரி அந்த பெண் இருக்கிறாங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த நாடகத்தை நடத்தினா அதனால பாதிக்கப்பட போறது அந்த பொண்ணுதான். நாகராஜ் சிரித்தான். அகல்யாவோட வாழ்க்கை எந்த விதத்திலும் பாதிக்காது சார். அவளை உங்க வீட்ல ஒரு வேலைக்காரியாவே வாழ்நாள் பூராவும் வச்சுக்கலாம். அவ வேலைக்கு இருக்கிறதும் என் குழந்தைக்கு அம்மாவா நடிக்கிறதும் ஒன்னாயிடுமா? ராஜசேகரன், நாகராஜ் கிட்ட நான் பேசி பார்த்ததில் அகல்யாவுக்கு குழந்தைகள் மேல கொள்ள பிரியம்னு தெரிஞ்சது. நவீனாவுக்கு அம்மாவா நடிக்க அவ சந்தோஷமா ஒத்துக்குவா. டாக்டர், இந்த நடிக்கிற திட்டம் எனக்கு பிடிக்கல. சரி, வேறு என்ன பண்ணலாம்? என் முடிவை நான் சொல்லட்டுமா? சொல்லுங்க. ஒரு கணம் அமைதியாய் யோசித்த ராஜசேகரன் தொடர்ந்தான். அவள் விரும்பினால் அவளை கல்யாணம் பண்ணிக்க நான் தயார். கவுடா திடுக்கிட்டார். ராஜசேகரன், இந்த கதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம கதை மலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட மறந்துடாதீங்க.